அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில் சில மந்திர வார்த்தைகள் இருக்குது. அந்த மந்திர வார்த்தைகளை நம்ம பயன்படுத்தணும்னா வாழ்க்கையை முழுவதும் ஆனந்தமாக நடத்த முடியும். அதே போல் நாம் கேட்டதெல்லாம் கிடைக்கவும் கூடும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த மந்திர வார்த்தைகள் அப்படின்னா நம்ம மந்திரங்கள் சொல்கிறோமே அந்த மாதிரி வார்த்தைகளா அப்படின்னா கிடையாது. நம்ம ரொம்ப இயல்பாக வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய சொற்கள் தான். இப்போ நம்ம தெரியாமல் ஏதாச்சும் ஒரு பொருள் மேலே வந்துட்டு கால் பட்டுறது அப்படின்னா தொட்டு கும்பிடுவோம் இல்லையா? அதே போல் யாரையாச்சும் பார்த்தா கையெடுத்து கும்பிடுவோம். நல்லா தெரிஞ்சவங்களை பார்த்தா ஒரு சின்னதாக ஒரு ஸ்மைல் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டு ஒரு சின்ன புன்னகை செய்வோம். இது எல்லாமே மனித வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆனந்தங்களை பெருக்குவது அப்படின்னா அதில் மாற்று கருத்து இல்லை. சரி, கேட்டது கிடைக்க வேண்டும் அப்படின்னா என்ன 3 மந்திர வார்த்தைகள்? ரொம்ப அருமை. நன்றி அப்படிங்கிறத அடிக்கடி பயன்படுத்துங்க. ஏன்னா இங்கே எதுவுமே தானாக நடப்பதில்லை. எந்த ஒரு வினை நம்ம வாழ்க்கையில் நடந்தாலும் அதுவாக நடப்பதில்லை, இன்னொருவர் மூலமாகத்தான் நடக்கிறது. அந்த மூலம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இன்னொருத்தர் மூலமாக நடக்குது அப்படிங்கும் போது அவர்கள் ஒரு கருவியாகிறார்கள் நமக்கு அந்த நல்ல விஷயத்தை கொண்டு வந்து சேர்ப்பதில். அது எதுவாக இருந்தாலும் சரி, நன்மையோ தீமையோ எதுவாக இருந்தாலும் இன்னொருவர் மூலமாக வருகிறது. அப்போ ஒரு விஷயம் நமக்கு வருது அப்படிங்கும் போது அதை அவ்வாறே ஏற்றுக்கொள்ளும் பொழுது நன்றி தெரிவித்தல் அப்படிங்கிறது, நன்றிங்கிற வார்த்தை அவ்வளோ பவர்ஃபுல். சொல்லப்போனால் ஏதாச்சும் ஒரு பொருளை நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள், ஒரு வினை நமக்கு நடக்கிறது, அந்த வினைக்கு காரணமானவர்களுக்கு நன்றின்னு கை கூப்பி சொல்லி பாருங்களேன், அப்பாடி அது ரொம்ப பெரிய ஆற்றல் வாய்ந்த வார்த்தை அப்படின்னு சொன்னால் மாற்று கருத்தே இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு அப்படிங்கிற வார்த்தை, மன்னிச்சிடுங்க அப்படின்னு தமிழில் சொல்லி பாருங்க. இப்போ குழந்தைங்ககிட்டயோ நம்மகிட்டயோ போய் அவன்கிட்ட சாரி கேளு அப்படின்னா சாரி அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஏன்னா அதனுடைய மதிப்பு அவர்களுக்கு புரியாது. அந்த தாய்மொழியிலே சொல்லும் பொழுது மட்டும்தான் அதனுடைய அந்த உணர்வு அப்படிங்கிறது வெளிப்படும். மன்னிப்புன்னு தமிழில் கேட்க சொல்லுங்க, யாருமே கேட்க மாட்டாங்க. ஒருவேளை தவறே செஞ்சிருந்தா கூட. காரணம் அது அவ்வளவு சக்தி வாய்ந்த வார்த்தை. ஆனால் அந்த சக்தி வாய்ந்த வார்த்தையை நாம் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா எதிரில் இருக்கிறவங்க மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டான்டா, இனிமேல் அவன்கிட்ட என்ன சொல்றது அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஒருவேளை நம்ம தெரியாம தவறு செஞ்சிருந்தா கூட நம்ம மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்ற அந்த ஒரு வார்த்தை என்னன்னா நம்ம குறைஞ்சு போக மாட்டோம். தவறு செஞ்சிருந்தா அடியேன்னு திருப்பி சொல்றது, மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிடுறது மூலமா நம்ம மனசுல இருக்க பாரம் குறையும். சில பேத்துக்கு அந்த யோகா காரணமா நான் போய் மன்னிப்பு கேட்டுட்டேனே அப்படி இப்படின்னா சொல்றது, மனிதனா வாழணும், நல்ல ஆனந்தமா வாழணும்னா நன்றி சொல்லணும். மன்னிச்சிடுங்கிற வார்த்தையை நீங்க பயன்படுத்துறது அப்படிங்கிறது கண்டிப்பா அவசியமானதா இருக்கும். எந்த இடத்துலையும் பிரச்சனை வராது, எந்த இடத்துலையும் மனக்குழப்பம் வராது, நம்ம நிம்மதியா வாழ முடியும் இந்த 2 வார்த்தைகளை பயன்படுத்தும் போது. இன்னொன்று, அந்த சொல்லுவாங்க, தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ வந்து அதை ரெக்வஸ்ட் பண்ணுற மாதிரி ப்ளீஸ் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வார்த்தையை ஒரு பொருளை எடுக்கிறோம் அப்படின்னா தயவு செஞ்சு நான் இதை எடுத்துக்கலாமா அப்படிங்கிற வார்த்தை, அந்த ரெக்வஸ்டேஷன் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு இயல்பாக இருக்குங்கிற பொறுத்து யாரும் இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க. நீங்கள் ப்ளீஸ் இதை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டோமா அப்படின்னு கேட்டு பாருங்களேன், முடியாதுன்னே சொல்ல மாட்டாங்க. அதே நான் இதை எடுத்துக்கிட்டான்னு கேட்டால் வச்சுட்டு போ அப்படிம்பாங்க. வித்தியாசம் இருக்குது. அது ஒரு நிலை இறங்கி கேட்பது அப்படிங்கிறது. இதெல்லாம் வாழ்க்கையை மெருகேற்றக்கூடிய விஷயங்கள். இன்னொருத்தரை நீங்கள் சந்தோஷமாக வச்சுருக்கணும் அப்படின்னா கேட்கக்கூடிய வாக்கியங்கள்னு இருக்குது. இந்த வார்த்தைகள் மாதிரி, இந்த மாதிரி வார்த்தைகள் வாக்கியங்களை பயன்படுத்துறீங்கன்னா உங்களை பெரிய அளவில் இந்த சமூகம் மதிக்கும். யாரை பார்த்தாலும் சரி அன்போடு சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேளுங்களேன், அடிச்சுக்கவே முடியாதுங்க. உண்மையாலுமே உங்களை வந்து அவங்க அப்படியே ஒரு ஆனந்தத்தோட உச்சியில பார்ப்பாங்க. அதாவது ஒரு யாராச்சும் நமக்கு கை கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரு ஏக்கத்தில் இருக்க ஒரு மனிதனுக்கு நீங்கள் கேட்கக்கூடிய இந்த ஒரு வார்த்தை சாப்பிட்டீங்களா அப்படின்னு மட்டும் கேட்டு பாருங்க, அவங்க கண்ணில் தெரிகிற பிரகாசத்தை நீங்கள் உணர முடியும். நீங்கள் கொடுக்கறது வேற. இப்போ அவங்க சாப்பிடலங்க பசியா இருக்கு அப்படிங்கும் போது நம்ம கையில் இருந்து இருக்கும் இல்லாமல் இருக்கும். இருக்கும்போது ஏதாச்சும் வாங்கி தந்தீங்கன்னா நீங்கள் தான் கடவுள் அந்த இடத்துல. இல்லாதப்ப இருங்க ஏதாச்சும் ஏற்பாடு பண்ணி தரணும், யார் மூலியமாச்சும் ஏற்பாடு தந்தா அப்பயும் நீங்கள் தான் கடவுள். நம்மளால முடியலன்னா நானும் இன்னும் சாப்பிடலங்க அப்படின்ட்டு போறவங்களும் நிறைய இருப்பாங்க. ஆனால் இந்த சாப்பிட்டீங்களாங்கிற வார்த்தைக்கு அவ்வளவு ஆற்றல் உண்டு. உங்களை தெய்வத்துக்கு நிகராக வைத்து பார்க்க ஆரம்பிப்பார். இந்த நிகருங்கிற வார்த்தை தப்பு இருந்தாலும் சொல்றேன், அப்படியே அந்த உருவமா உங்களை பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா அவ்வளவு அன்பான வார்த்தை சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்றது. அதே போல யாரை பார்த்தாலும் ஒரு சின்ன புன்னகையோடு நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டு பாருங்களேன். நம்ம ஆங்கிலத்தில் சொல்ல நல்லா இருக்கீங்க நம்புறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குற அந்த ஒரு வார்த்தை உண்மையாகவே உங்களுக்கும் அவங்களுக்குமான பந்தத்தை, பிணைப்பை அதிகப்படுத்தும். இதெல்லாம் மந்திர வார்த்தைகள் சொல்ல போனா. இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் சொன்னாலும் நன்றி, மன்னிச்சிடு, தயவு செய்து அப்படிங்கிற வார்த்தை, சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா இப்படிங்கிற வார்த்தையை நம்ம அடிக்கடி பயன்படுத்துகிறோம் அப்படின்னா உண்மையாகவே ஆற்றல் வாய்ந்தவர்களாக நாமும் இருப்போம். அதே போல இதை நம்ம குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லி அவர்களை இந்த முறையிலே வளர்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர்களாக அந்த குழந்தைகள் வளர்வார்கள் அப்படின்னு சொன்னால் அதில் துளி கூட சந்தேகம் வேண்டாம். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு இது குறித்த கமெண்ட்டை கீழே பதிவு பண்ணிட்டு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.